மதுபானத்தை அல்லாஹ் தஆலா ஹராமாக்கி இருக்கிறான். குல்லு முஸ்கிரின் ஹராம், போதையை ஏற்படுத்தக்கூடிய அனைத்துமே ஹராம் தான். அது மதுபானம் மட்டுமல்ல, அது எந்த தோற்றத்தில் இருந்தாலும் சரி, தூளாக இருக்கலாம், அதை நாம் புகையாக பாவிக்கலாம், அல்லது இன்ஜெக்ஷனூடாக உடம்பில் இறக்கலாம், நீரில் கலந்து குடிக்கலாம். எப்படி உட்கொண்டாலும் போதையை ஏற்படுத்தக்கூடிய அனைத்துமே ஹராம். இஸ்லாம் தடை செய்கிறது. கண்ணியமான சகோதரர்களே, மதுபானம் குடித்த ஒருத்தன் எங்களுக்கு பக்கத்தால் போனால் அந்த துர்நாற்றத்தை எங்களால் தாங்க முடியாது. அவ்வளவு அருவருப்பாக இருக்கும். மலக்குமார்கள் கிட்ட வருவார்களா? அதே நிலைமையில் மௌத்து வந்தால் என்ன நிலைமை? மதுபானம், போதை என்பது எல்லா பாவத்திற்கும் அடிப்படை, எல்லா பாவத்திற்கும் அடிப்படை. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், பனு இஸ்ரவேல்களில் ஒரு ஆபித், ஒரு வணக்கசாலி இருந்தார். மிக பக்குவமானவர். ஒரு பெண் அந்த வணக்கசாலியை அழைத்தார். வேற ஏதோ தேவைக்கு என்று வீட்டுக்குள் சென்றார். கதவு ஜன்னல் எல்லாம் அடைத்து விட்டார். அடைத்து விட்டு சொன்னால், நீங்கள் என்னோடு தவறான முறையில் நடக்க வேண்டும், அல்லது இந்த குழந்தையை கொலை செய்ய வேண்டும், அல்லது இந்த மதுபானத்தை குடிக்க வேண்டும். மூன்று ஆப்ஷன்கள். இவர் பார்த்தார், விபச்சாரம் பெரிய ஒரு பாவம், கொலை பெரிய ஒரு பாவம், மதுபானத்தை குடிப்போம் என்று குடித்தார். அடுத்த ரெண்டு தவறுகளையும் செய்தார். தவறான உறவையும் வைத்துக் கொண்டார், அந்த குழந்தையையும் கொலை செய்தார். போதை ஏறிவிட்டால் அவன் என்ன பேசுகின்றான், என்ன செய்கிறான் என்பது அவனுக்கே தெரியாது. உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் இதை சொல்லிவிட்டு சொல்வார்கள், போதை உம்முல் ஹபாயிஸ், பாவங்களுடைய தாய். அதை செய்துவிட்டால் அடுத்தடுத்த பாவங்களை லேசாக செய்யலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களுக்கு எச்சரிக்கை செய்தார்கள், இந்த மதுபானம், போதை என்பது உம்முல் ஹபாயிஸ், பாவங்களுடைய தாய், அதிலிருந்து ஒதுங்கிக் கொள்ளுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்கள். ஜாஹிலியத்துடைய காலத்தில் மதுபானம் அருந்துவது தடை செய்யப்பட்டிருக்கவில்லை. பலர் அறிந்து கொண்டிருந்தார்கள், சஹாபாக்களும் அறிந்து கொண்டிருந்தார்கள். இஸ்லாம் கட்டம் கட்டமாக தான் மதுபானத்தை ஹராமாக்குகிறது. ஆனால் தடை செய்யப்படுவதற்கு முன்னர் கூட புத்தியுள்ள நல்ல மக்கள் மதுபானம் குடிக்காமல் இருந்திருக்கிறார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ஜாஹிலியத்துடைய காலத்தில் கூட மதுபானத்தை குடித்ததே இல்லை.
மதுபானத்தை வாயில் வைத்ததே இல்லை. அவரிடத்தில் கேட்கப்பட்டது, ஏன் நீங்கள் மதுபானம் குடிப்பதில்லை, என்ன காரணம்? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் ஜாஹிலியத்துடைய காலத்திலேயே சொல்கிறார்கள், நான் மது குடிக்காமல் இருப்பதற்கு என்ன காரணம் தெரியுமா? மது போதையில் ஒரு மனிதன் மலத்தை அள்ளி உடம்பு முழுக்க பூசிக்கொள்வதை நான் கண்டிருக்கிறேன். மது போதையில் இருக்கக்கூடிய ஒருவன் அவனுடைய சொந்த சகோதரியோடு தவறான உறவில் ஈடுபடுவதை நான் கண்டிருக்கிறேன். அவனுடைய சொந்த தாயை விபச்சாரி என்று திட்டக்கூடியதை நான் கண்டிருக்கிறேன். அதனால் நான் மது அருந்துவதில்லை என்று அபூபக்கர் சித்திக் அவர்கள் ஜாஹிலியத்துடைய காலத்திலேயே சொன்னார்கள். கண்ணியமான சகோதரர்களே, மார்க்கம் இது ஹராம் என்று தடை செய்ய வேண்டிய தேவையில்லை. பொதுவாக மனிதனுடைய புத்தி என்ன சொல்கிறது? இது ஒரு தவறான விடயம். போதை ஏற்படுத்தக்கூடிய எல்லாமே நாட்டில் தடை செய்யப்பட வேண்டும் என்று புத்தியுள்ள ஒவ்வொரு மனிதனும் சொல்லுவார். குர்ஆன் கடைசி கட்டமாக மதுபானத்தை ஹராமாக்குகிறது. ஃபஜ்தனிபூஹு லஅல்லகும் துஃப்லிஹூன். மதுவை தவிர்த்து கொள்ளுங்கள், நீங்கள் வெற்றி அடைவீர்கள். தவிர்த்து கொள்ளவில்லை என்றால் நீங்கள் தோல்வி அடைவீர்கள். இதுதான் இந்த ஆயத்தினுடைய அர்த்தம். போதையை ஏற்படுத்தக்கூடியவைகளிலிருந்து நாம் ஒதுங்கி நடந்தால் நிச்சயம் வெற்றி நமக்கு இருக்கிறது. அதோடு நாம் கலந்து கொண்டால், கலந்து விட்டால், போதை ஏற்படுத்தக்கூடியவைகளை நாம் பாவித்தால் நிச்சயம் அழிவிருக்கிறது, அதில் சந்தேகம் இல்லை. அல்லாஹு தஆலாவுடைய கட்டளை ஃபஜ்தனிபூ, தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று வருகிறது. மதுவை குடிக்க வேண்டாம் என்று சட்டம் வருகிறது. சஹாபாக்கள் மதுவை தூக்கி எறிந்தார்கள். ஆறுகளாக ஓடப்பட்டதாக ரிவாயத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. மதுக அனைத்தையுமே கொட்டிவிட்டார்கள். கனிமான சகோதரர்களே, மதுவிலேயே பழக்கப்பட்டவர்கள், பல ஆண்டு காலமாக குடித்தவர்கள், திடீரென்று தடை வருகிறது. அல்லாஹுடைய கட்டளையா தூக்கி எறிந்து விட்டார்கள். 2-3 வருடங்கள் போதைக்கு அடிமையானவர்கள் சொல்கிறார்கள், எனக்கு இதில் இருந்து வெளியே வருவது கஷ்டம், நீங்கள் நினைத்தால் வரலாம். சஹாபாக்கள் நினைத்தார்களே இதிலிருந்து வெளியே வர வேண்டும் என்று வந்தார்கள். கண்ணியமான சகோதரர்களே, பெரியோர்களே, அன்பானவர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல விதத்தில் எச்சரிக்கை செய்தார்கள். மது போதையோடு ஒரு மனிதன் வஃபாத்தாகினால் அவன் இஸ்லாத்தை விட்டும் வெளியேறிய நிலையில் வஃபாத்தாகிறான், அவன் முஸ்லிமாக மௌத்தாகுவது இல்லை என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்தார்கள். இஸ்லாமிய ஆட்சியாக இருந்தால் மது குடித்த ஒருவனுக்கு 80 கசையடிகள் கொடுக்கப்படும்.